மன்னா அதை தாரும்.
நிறுத்துங்கள் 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 மகாராஜா. சூப்பரா கேட்டார் பாரு.
என்ன கேட்ட?
காது கேட்டுதா இல்லையா? அத்தை தாரும் மண்ணா அத்தை தாரும்.
ஐயோ அதே போத காரணம்.
ஆமா, அத்தை கொடுத்துட்டா மாமா என்ன பண்ணுவாரு?
அவன் அத்தை கேட்கல, எங்க அம்மால கேட்டான் வந்து.
ஐயோ, உங்க அம்மா வயசாகி போச்சு, ஒண்ணு இருக்காதாலும் தரல.
டேய் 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 மணியா, அதை தாரும்.
ஓ, அதை எதை
அர்ஜுனா, அதை உரைத்தாயே, எதை வேணும்?
எதை
உன்னிடம் இருக்கும் நல்ல உகந்திடும் அஸ்வம் அதை
அதை தாரும்.
உன்னிடம் இருக்கும் நல்ல உகந்திடும் அஸ்வம் அதை. உன்னிடத்திலே ஐந்து நிறமுள்ள பஞ்சவர்ண குதிரை இருக்கிறது அல்லவா?
அஞ்சாறு குதிரை இருக்கிறது.
அதை நான் எதற்காக கேட்கிறேன்?
எதற்காக
ஏன் அண்ணான அந்த அண்ணானுக்கு அஸ்வமேத யாகம் செய்ய உன்னிடம் இருக்கும் நல்ல உகந்திடும் அஸ்வம் அதை. மன்னா, அண்ணாவுக்கு பிரம்மத்தி தோஷம், அது நீங்க வேண்டுமே ஆனால் பஞ்சவர்ண குதிரையை கொண்டு போய் முன்னிறுத்தி அஸ்வமேத யாகம் செய்தால் அந்த பிரம்மத்தி தோஷம் நீங்கும் என்று மாழவன் சொல்ல, ஆதலால் உன்னிடம் இருக்கும் அந்த பஞ்சவர்ண குதிரை தர வேண்டும்.
அர்ஜுனா? தவறு தவறு தவறு. கேட்கும் கேள்வி தவறு. பணம் வேணுமா கேளு, தாரேன்.
ஆமா தாராரு கேளு தாரார்.
பொன் பொருள் வேணுமா அது வாரி வாரி தரேன். கேட்டதன் அஸ்வம் உரைத்தாய குதிரை,
எத்தனை நாள் எனக்கு நான் ஒரு டீ கேட்டுக்கிறேன், அது வாங்கி தரலையே.
அந்த குதிரைலாம் தரவே முடியாது.
அண்ணாவோ மரணத்திற்கு போராடி கொண்டிருக்கிறார். உன்னிடத்திலே இருக்கும் அந்த அஸ்வம் ஐந்து நிறமுள்ள பஞ்சவர்ண குதிரை, அதை வணங்க வேண்டும் அண்ணா.
குதிரை.
அர்ஜுனா, உயிர் மீது ஆசை இருந்தா திரும்பி சென்று விடு. எனக்கு கோவம் வராது. முன்ன எது கேட்டாலும் கம்முன்னு இருப்பேன்.
ஆமா
ஆனா அஸ்வத்து கேட்டால் அது நசுவம்.
மன்னா, எப்படியாயிரம் மனமுகந்து தாருங்கள் ஐயா.
பேசாமல் என்று எது கூறாய் மூடாய்.
போடா
ஐயோ
போடா.
ஐயோ உங்களே அடிச்சிட்டாரு.
டேய் இது புடியும் ஐயா
என்ன அடிக்கிறாருன்னா அவங்க நாட்டுக்கு வந்தா அடிக்கிறாரு.
ஐயோ ஐயா, அவங்க நாட்டுக்கு வந்துட்டீங்க, ஆனாலும் அடிச்சிட்டாரு.
ஆ கொடுங்க.
என்ன அவுக்குறாரா?
ஐயா இல்ல அழிய முடியாது. இரு இரு இரு, இதெல்லாம் அவுத்து.
ஐயோ ஐயோ ஐயா ஐயா ஐயா, வேணாம் வேணாம் ஐயா, வேணாம் ஐயா, கோபப்படாதீங்க கோபப்படாதீங்க ஐயா. ஐயா வேணாம் வேணாம் ஐயா, வேணாம் ஐயா. ஐயோ ஐயோ ஐயோ, இரு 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 இரு, ஐயோ ஐயோ ஐயோ, ஐயா நல்லா இருக்குது உங்க.
ஐயா எங்க தம்பி நல்லா அடி வாங்குவான்.
எவனோ நோ ஏன்னா நோ, இவருக்கு அது எப்படி தெரியுமா இது?
அவர் பேச விடாதீங்க, கட்டிடுறேன்.
ஏன்னா இவருக்கு அது எப்படி நோ வேணா, இவருக்கு அது எப்படி தெரியுதா?
அதாப்பா நான் சொல்வேன், அங்கே நிற்கிறேன்.
ஏனோ பொண்டாடி அடிக்க தெரியாத பக்கத்துல தலைகாணி அடி அடி ஓத்தி வந்தானா, அவர் அடிக்கிறதுக்கு முடியாம என்ன ஆச்சு கிடக்குற?
ஆ
குடும்பத்துக்கு வெளியே வரக்கூடாது.
மாறக்கூடாது.
நீ என்னை யாரா அவனு கேட்கல, நீ
எனக்கு இன்னும் கோவம் வரல. டேய் டேய் வா வா, உள்ள போய் வா சொல்ல போடுங்க டம் டம்னு.
என்ன யாரா அவனு கேட்க கேளு.
என்ன ராஜா ராஜாவா?
போடா மண்ணா.
தம்பி நீ செக்கா நீ வாங்க, நான் பாத்துக்கிறேன். ஏய் கோபி, கோபி, ஏய் தம்பி கோபி,
அண்ணா
கோபி, இதே என் மேல கை வச்சிருந்தா இந்த இடமே ரணகாலமா மாறி விட்டுருக்கோம். நீ இல்ல.
ஏய் ஏய் ஏய்
மேல கூட ஏய் இது கேக்குறாரா?
ஐயோ குடுக்காத
வா உள்ள வா.
ஐயா ஐயா
பாத்தியா, சும்மா ரெண்டு காலமா ஆகிவிடும்.
என்னவோ
ரெண்டு காலம்.
எங்க அண்ணன் அடிக்க முடியுமா?
அடிக்க முடியாது போ.
ஆ அதான் நான் சொல்றேன்.
ஏய்
பயம் இருக்கட்டும்.
மாமால போ, ஆர்த்த போடுவான்.
என் மேல கை வைக்கணும் பின்னால் நூறு அடி இருக்குது.
ஐயா, அண்ணாவோ மரணத்துக்கு போராடி கொண்டிருக்கிறார் ஐயா.
நூறு அடி
ஏய், உன்னை சாவடா, உன்னை உயிரோட இருந்தா எனக்குண்ணா, அவன் செத்தா எனக்குண்ணா.
ஆ
எனக்கு என்னுடைய குதிரை வேண்டும். அது கேட்காதடா.
இட்டா.
ஐயோ
ஏய் தம்பி,
மன்னா மன்னா அண்ணல் படுதுயரை அல்லல் ஒன்றில்லாமல் நீங்கள் அழித்திட்டால் புறவியை பெறுவேன் ஐயா.
என்ன என்ன
மன்னன் என்றால் மனுநீதி தெரிந்தவர். அண்ணா அங்கே உன்னை போன்ற ஒரு மன்னன் மரணத்திற்கு போராடி கொண்டிருக்கிறார் ஐயா.
உடனே நீ கஷ்டப்படுற, எனக்கு குழந்தை இல்லையாடா? எனக்கு குழந்தை இல்லையா?
ஐயா ஐயா, அவர் பொண்டாட்டி கேட்டா கூட குத்துட்டு இருப்பாரு. குழந்தை கேட்டி சரி சரி உன்னை பத்தி.
தம்பி கோபி எக்காத நாங்க
ஐயோ ஐயோ.
இப்படி ஆயிப்போச்சா?
டேய் டேய் டேய்
நான் ரொம்ப நேரமா எதிர்பார்த்ததுமா.
இவனடா ஒரு கையில சொல்லி தள்ளுறான், ஒரே கையில.
சேர்த்து வண்டி கொஞ்சமா கொடு.
தம்பி இந்த புள்ள கத்தி புது புள்ள.
ஐயா எனக்கு சந்தேகமே வருது ஐயா. நீ அவ்வளவு வீக்கா இல்ல இவரு இவ்வளவு ஸ்ட்ராங்கா தெரியல.
டேய்
ஒரு கையில சொல்லிட்டு வச்சிட்டாரியா?
அது பயமாடு,
ஆமா, இது புது மாடு
இது பால் மாடு.
தாயா, இது பால் மாடு.
நீ ஏட்ட போ. இது அப்புறம் நானா இல்ல சீதாராமனா?
அதான் ஐயா ஐயா என்னையே தெரியுமா அனுப்பிச்சிட்டாரு ஐயா.
தண்ணீரும் மூன்று விடை என்பார்கள். முறையோடு கேட்டு பார்த்தேன்.
ஏய் ஏய்
ஐயா என்னையே தெரியுமா உள்ள போன்னு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் மொத்த அடி நானே வாங்கிக்கிறேன், நீ போடான்ட்டாரு. ஐயா விட கொள்கிறேன்.
என்ன அடிக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் போறோம்.
அடோ சத்தை கொளுத்து தள்ளல்லாதே ஆச்சது, அடா இல்லையல் உன் உயிர் போச்சது. ஏய் எவரதா சூடா
நான் பதுங்குது என்ன, நான் பதுங்குது என்ன பின்னால பதுங்குங்க.
கொடுத்து நல்லதே ஆச்சது, அடா இல்லையல் உன் உயிர் போச்சது.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. ஐயோ ஐயா ஐயா எட்டு நாயாச்சு, எட்டு நாச்சு. ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு.
எங்கடா
ஐயா வளர்ற புள்ளைய பதிமூணோட விடக்கூடாது ஐயா.
ஆடே ஆடே வேஸ்டாடா,
நான் பெற்ற இன்பம் பெருகை வையக மகனே. வாங்கட்டும் வாங்கட்டும்.
சிங்கத்து மேலே வேஸ்டாடா.
சிங்கத்தியா?
ஆமாண்ணா.
சிங்கத்துக்கு அசிங்கமா போகுது.
டேய் டேய் கோபி, டேய் நண்பா,
ஐயோ கொஞ்ச நேரத்துல பெஜாராகி போச்சு.
நீ ஏய்க்கிட்டே போதும் உனக்கு.
இங்க துண்டு வேற கட்டுனுக்கிறாரு, வாயில பல்லு வேற இல்ல.
அது வந்து
ஐயோ ஐயோ அங்க வெறுமை ஒண்ணு காணும் தேடி இருந்தேன், இங்கதான் இருக்குது போல. இது
பாடா பாடு பாடில் பாடில் என்று மகிழ பாடாரோ.
இங்க இல்ல, இங்க இல்ல, அங்க அங்க அங்க.
பதினேழு பதினெட்டு பதினெட்டாறு விடக்கூடாது விடக்கூடாது.
என்று கொண்டு வந்தேன் பாலனான்
அப்பா பேசுகிறாரு, அப்பா பேசுகிறா.
பாலனான் சீரணி வருகளையா
இருபது இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு.
டேய்
ஐயா இன்னும் முப்பத்தி நாலு பேலன்ஸ் இருக்குது ஐயா.
டேய் குழந்தைக்கு ஐயோ பாவம் கால் அடிபட்டு ஐயோ பாவம் பாக்குறேன் நானு.
டேய் டேய்
இல்ல மொத்த பீஸ் பீஸ் ஆயிடும் நீ.
இல்லைன்னா இல்லை ஓத்தவா. ஐயோ இருபத்தி மூணு
எனக்கு ஆவாத வார்த்தை அந்த ஒரு வார்த்தை.
இருபத்தி நாலு. ஐயா இன்னும் முப்பத்தி ஒன்னு பேலன்ஸ் இருக்குது ஐயா. எதை பிடிச்சி இதுன்னு தெரியல ஐயா.
ஐயா ஐயா இது மேலே ஏறி இது மேலே ஏறி இல்லைங்க.
கோபமா அது உள்ள போய் வீர்த்து கூட ஒரு பெரிய விஷயம் இல்ல. அந்த சந்துக்குள்ள வீண்டாருன்னா அதை விட்டு வெளியே வர முடியாது அவரால.
சந்து உள்ள எந்த சந்து உள்ள
வீந்துட்டாருன்னா அது அந்த சந்துல
ஓடிடாரே ஓடிடாரே.
அடுத்ததை செய்தது உன்னை கந்த உடலாக்கி தர வந்தேனே எத்தனை பாலனான் தாய் அடதிந்தனை செய்திட உனக்கு அந்த உடலாக்கி தர வந்தேனே எத்தனை பாலனான் இந்த தேனுள்ள தேவருமான் மனு முடித்திட வந்தேனே எத்தனை பாலனான் வந்தேனே எத்தனை பாலனா தங்க முடியன கடா உன்னத்திட்ட முடியன கடா அந்த யாஸ்தம் என கடா.
ஐயோ ஐயா ஐயா மகாராஜா, எங்க மகாராஜா கீ தட்டு மேல நில்லுங்க பாக்கலாம்.
கீழே தள்ளிட்டு மேல தள்ளி ஐயா ஐயா இரு நீ வா நீ வா ஐயா கீழே தள்ளிட்டு மேல
முடிஞ்சா கீ தட்டு மேல நில்லுங்க. ஐயா நீ வா, நீ வாங்கடா, உன் பக்கம் பாருங்க.
ஐயா ஐயா
ஐயா வாங்க, இப்ப கீ தள்ளி பாருங்க.
ஐயா
அடிக்கட்டலாம்
முப்பது முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு. ஐயா அப்படி பாரு பாரு பாரு. ஐயா ஏன் நில்ல பாக்கலாம், ஏன் நில்ல பாக்கலாம். ஆடமா
அடியே அடிக்கட்டலாம் அன்பனை முந்தனை அறிகிறேன் பாலனா.
ஐயா ஐயா இரு இரு இரு, பின்னாடி பின்னாடி வந்துட்டு போதுங்க, போய் வந்து போச்சு.
இல்லையே உயிருக்கு தான் நாடி நாடி பிடிச்சி மாறி.
ஐயா எங்க மகாராஜா தர தர கால் பிடிச்சி முடியாது நாய் மாரியா.
இரு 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 ஐயா ஏன் நான் உன் பக்கம்.
நீ ஓவர் வேணா போ.
ஐயா பாவி, இங்க வாடா.
ஐயா ஐயா
உன்னை எப்படி வளர்த்துறப்ப நானு கோயம்புல இருந்து டாம்பலுக்கு வந்த போது உங்க அப்பா வந்து விடுறான்.
ஆமாங்க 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 ஆமாங்க
ஆ தெருநாய் அடிக்காம அடிச்சு தான் நான் டாம்பல்ல.
ஆமாங்க.
இன்னைக்கு எங்களுக்கே டவால் கொடுக்குற.
ஐயா இல்ல ஐயா, இப்ப அடிக்க நீ நாய்க்கிறதாங்க ஐயா.
ஆ நான் இரல இல்லை, நான் நாய் சொல்லு இரலன்றப்பா.
தேன் பண்ணீர் அவங்களும் நம்மளால தானே. இல்ல ஐயா, என்ன அடிக்கிறது தப்பு இல்லை. என்னை யார் ஒருத்தர் அடிக்கிறாங்களோ ஆ அங்க யாரோ விட்டாங்க.
ஆம்பளா
ஐயா ஐயா ஐயா, எனக்கு கொரோனா வந்துட்டுக்குதுங்க. ஐயோ ஐயோ, மொண்டாட்டி யாரு பண்ண?
வீட்டுனா ஒரு அடி
ஐயோ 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 ஐயா ஐயா அடி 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 அடிக்கிறேன் அடிக்கிறேன்.
அடிதான் போனா அடி அடினா.
இருப்பா ஐயா ஐயா, இந்த பாருங்க உன் காவல்காரன் அடிக்கிறாங்க ஐயா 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 ஐயோ ஐயோ ஐயா, துணி கட்டுற சத்தியமா பாருங்க ஐயா.
டேய் டேய் விஜய் ஏன் அவுத்து காடு பாக்குறேன்.
உள்ள ஒண்ணு இல்லை ஐயா ஐயா ஐயா, வா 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 வா
வா வா வா.
ஐயா, உங்க காவல் செத்துட்டான்.
ஏ துரோகி, இருப்பா இருப்பா. நம்பா அட நம்பிக்கை துரோகி.
ஐயா வாடா ஐயா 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 வைட்டிஸ் வைட்டிஸ் ஐயா வைட்டிஸ் வைட்டிஸ்.
ஏடா அவன் ஒன்றரை டன் இருடா. ஏடா அவன் ஒன்றரை டன் வெயிட் மேலே ஏறி நிக்கிறான்.
ஆமா ஐயா, நான் சொன்ன அவராண்ட.
ஏறி மெரி மெரி கைத்துல காலனியா.
ஆஹா இல்ல, அவர் ஏறும் போது ஒரு கால் தான் வச்சாரு.
ஆ
எங்க மகாராஜா மேல ரெண்டு கால் வச்சு நில்லு.
அப்புறம் சட்டு செத்து போடுவான்.
நான் தான் சொன்னேன்.
சரியா?
ஐயா ஐயா, வா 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 வா. ஐயா நீ இறங்குங்க, நீ அடிச்சா சவுண்ட் வருது.
என் காவல்காரன் எப்படி அடிக்கலாம்? உன் நாட்டு காவல்காரன் என் நாட்டு ஆக்கிறான்.
ஏ
டேய் அடிங்க,
என் நாட்டு காவல்காரன் எப்படி
அறுபது
பேசாதீங்க, அடிங்க.
அடிக்கலாம்?
முப்பத்தி அஞ்சு.
இப்ப மேல ஐயா, மேல ஒண்ணு கீழே ஒண்ணு அடிச்சு பாரு. எங்க மகாராஜா மேல ஒண்ணு கீழே ஒண்ணு அடிச்சு பாரு.
டேய் நாளைக்கு கூத்து வராம பாடுறா.
என்ன அடிக்கிறானே? வாடா வாய், நான் ஏன் வாடா.
ஏண்டா ஒழுங்கா இருந்தவன எட்டு மணிக்கு போன் பண்ணி ஆனா லம்பட் பக்காடி வாங்கி வந்தானா இவர் கேக்குறாரு.
நல்ல பையன் அவன்.
கேப்பியா? சத்தமா சொல்லணும். ஏமா கேப்பியாப்பா?
கேப்பியா
அவன் நீ தானே கேத்துட்ட. ஏண்டா
நிக்கிறேன் என்ன?
அவன் யாரு?
அட சிங்கம்.
ஏய், தர முடியும் முடியாது. இங்கே அஸ்ஸாம்.
என்ன வேணும்?
அமரு அமரு. டேய் ஐயா வாட்ட விடு.
ஐயா நான் என் முப்பத்தி ஏழோட நிறுத்துட்டேன்,
இரடுமா.
ஐயா இந்தாங்க போதும்.
அறுபது அடி வாங்கிக்கிறேன்.
ஐயா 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 உன்ன நாளைக்கு கூத்துக்கே வர மாட்டான் சத்தியமா.
ஆனால் என் அண்ணா பிழைக்கும் ஒரு பெரிய தாத்பரியம் வைத்திருக்கிறார்.
இவர் தான் வச்சுக்கிறேன். ஐயோ
பஞ்சவர்ண குதிரை.
ஐயா குடுத்துடலாங்க.
சரி, ஆனாலும் விட்டுலாம் விட்டுலாம்.
No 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 no.
டேய் ஏறா கால ஏறா.
போனா போ.
டேய் ஏந்திரா சிம்மாசனா.
டேய் உந்தா இருக்கலாம் ஏறா.
ஏய் ஒருத்த ஏறாடா ஏறா அப்படின்னு அவர் கேட்பார். நான் கேட்க மாட்டேன். நான் கேட்பேன், நான் உன் பக்கம்.
ராஜா தான் கேட்பாரு கோத்தானே.
அவன் சொல்லுது வராது, உங்க அத்தா உங்க அம்மாலாம் வராது.
நான் சொல்ல மாட்டேன் ஐயா.
அது நம்ம தான் சரளியமா வரும்.
ஆமா
ஐயா ரெண்டு பேரும் பாடம் பண்ணி வச்சுக்கிறீங்க.
மன்னா
ஏய் எனக்கு குழந்தைடா பாவி, அது கேட்காதடா கேட்காதடா.
ஐயா இந்தா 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 ஐயா கையில அடிக்காத, கையில அடிச்சா உரைக்காது.
ஐயா, குழந்தைல குழந்தைலன்னு சொன்னா நான் அவர் என்ன பண்றது வந்து
சாரி மன்னா, அங்கே மரணத்துக்கு போராடுவேன் அண்ணாவியின் ஆவியை பார்க்கிறது.
சரி ஒன்னும் ஞாபகம் சொல்லு, மாலை வந்து போட்டு வரேன்.
இந்தா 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 ஐயா இந்தாங்க கையில அடிக்காதா.
ஆலையா ஐயா இது திருந்தாத ஐயா.
அண்ணா அண்ணன் சாகணுமா?
முப்பத்தி ஒன்பது
தருகிறேன் அமரு அமரு தருகிறேன்.
மூண்டு வாட்டி தண்ணி மூண்டு போடு.
தருகிறேன் வச்சுட்டுப்பா. தனி தனி அடிக்கிறியா?